Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
அவசர சட்டம் ஒன்று வரப்போகிறதாமே.
வணக்கம் நண்பர்களே. அவசர சட்டம், அதாவது ஆர்டினன்ஸ் ஒன்றை கொண்டு வருவதற்கு மத்திய அரசு உத்தேசித்துள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. சட்டப்பேரவைகளில் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் விவகாரத்தில் ஆளுநர்கள் மற்றும் ஜனாதிபதிக்கே காலக்கெடு நிர்ணயம் செய்து உச்ச நீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பு அமலாவதை தடுக்க அரசமைப்பு சாசனத்தில் திருத்தம் செய்ய வேண்டியது அவசியமாகிறது. அத்தகைய சட்ட திருத்தத்துக்கு வகை செய்யும் விதத்தில் அவசர சட்டம் ஒன்றை கொண்டு வர மத்திய அரசு உத்தேசித்துள்ளது. இது தொடர்பாக டெல்லியில் பிரதமர் மோடி 2 தினங்களுக்கு முன்பு ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அதன் தொடர்ச்சியாக சட்ட வல்லுநர்களுடன் பிரதமர், மத்திய சட்டத்துறை அமைச்சர் ஆகியோர் ஒரு கட்டமாகவும், அமைச்சரவையில் உள்ள மூத்த அமைச்சர்கள் தனியாகவும் கூடி ஆலோசனை நடத்தினர். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா மற்றும் மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அமர்வு அண்மையில் தந்த தீர்ப்பில், ஒரு மசோதா இரண்டாவது முறையாகவும் சமர்ப்பிக்கப்பட்டால் அதன் மீது ஆளுநர் எத்தனை நாட்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும், ஜனாதிபதிக்கு அந்த மசோதாவை ஆளுநர் அனுப்பினால் அதன் மீது ஜனாதிபதி எத்தனை நாட்களில் முடிவெடுக்க வேண்டும் என்பதற்கான காலக்கெடு வரையறுக்கப்பட்டிருந்தது. தீர்ப்பின் சில அம்சங்கள் சட்டம் இயற்றும் நாடாளுமன்றத்தின் உரிமைகளை மீறும் வகையில் இருப்பதாக மத்திய அரசு கருதுகிறது. இந்த விவகாரத்தில் மத்திய அரசுக்கு 3 வாய்ப்புகள் உள்ளன. முதல் வாய்ப்பு, தீர்ப்பளித்த அதே அமர்விடம் மத்திய அரசு மறு ஆய்வு மனு, அதாவது ரிவ்யூ பெட்டிஷன் தாக்கல் செய்து தீர்ப்பின் சில அம்சங்களில் திருத்தம் செய்ய கோரலாம். இத்தகைய மனு மீதான முடிவு நீதிபதிகளின் அறையிலேயே எடுக்கப்படும். மறு ஆய்வு மனு பலன் அளிக்காமல் போனால் சீராய்வு மனு, அதாவது கியூரேட்டிவ் பெட்டிஷன் தாக்கல் செய்ய முடியும். இரண்டாவது வாய்ப்பு, அரசமைப்பு சாசனத்தின் சட்டப்பிரிவு 143 தந்திருக்கும் அதிகாரத்தை பயன்படுத்தி பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் மூலம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் தீர்ப்பை தெளிவுபடுத்த கோரி அதிக அமர்வு கொண்ட விசாரணைக்கு மாற்றுமாறு ஜனாதிபதி கோரிக்கை விடுக்கலாம். மூன்றாவது வாய்ப்பு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் இடம்பெற்றுள்ள காலக்கெடு போன்ற அம்சங்களுக்கு எதிராக மத்திய அரசே அவசர சட்டத்தை கொண்டு வந்து பின்னர் அது குறித்து உச்ச நீதிமன்ற அரசமைப்பு அமர்விடம் முறையிட்டு பிரச்சனைக்கு தீர்வு காண்பது. இவற்றில் முதலாவது வாய்ப்பு உரிய பலனை தராது. எனவே இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாய்ப்புகளை மத்திய அரசு தீவிரமாக பரிசீலித்து வருகிறது.
இதற்கிடையில் தமிழக ஆளுநர் RN Ravi 4 நாள் பயணமாக டெல்லிக்கு நேற்றிரவு வந்து சேர்ந்தார். அவரும் சட்ட வல்லுநர்களிடம் ஆலோசனை நடத்தி வருகிறார். இதற்கிடையே உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை வறுத்தெடுத்திருக்கிறார் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர். டெல்லியில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற ராஜ்யசபா பயிற்சி திட்ட நிகழ்வில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் பங்கேற்றார். அப்போது அவர் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு எதிராக கடும் விமர்சனங்களை முன்வைத்தார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் மார்ச் மாதம் பாதி எரிந்த நிலையில் பணக்கட்டுகள் கண்டெடுக்கப்பட்ட விவகாரத்தில் இதுவரை FIR கூட பதிவு செய்யப்படவில்லை. இது ஏன்?
On the night of 14th and 15th of March in New Delhi, at the residence of a judge, for 7 days, no one knew about it. We have to ask questions to ourselves. Is the delay explainable? Condonable? Does it not raise certain fundamental questions? In any ordinary situation, and ordinary situations define rule of law, things would have been different. It was only on 21st March, disclosure by a newspaper, that people of the country were shocked as never before.
இந்த விவகாரத்தில் உச்ச நீதிமன்ற மூவர் குழு விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அந்த குழுவின் சட்டபூர்வ தன்மை என்ன? உச்ச நீதிமன்ற விசாரணை குழு அரசமைப்பு சாசனத்தின் எந்த பிரிவின் கீழ் அமைக்கப்பட்டது? அந்த குழுவால் என்ன செய்ய முடியும்? யாருக்கு என்ன பரிந்துரை வழங்கும்?
There is a committee of 3 judges investigating the matter. But investigation is domain of the executive. Investigation is not the domain of judiciary. Is the committee under Constitution of India? No. Is this committee of 3 judges having any sanction under any law emanating from Parliament? No. And what can the committee do? Committee can at the most make a recommendation. Recommendation to whom? And for what? The kind of mechanism we have for judges, the only action finally that can be taken is by the Parliament when proceedings of removal are initiated.
இப்படி ஒரு சம்பவம் நடந்தது குறித்து 7 நாட்களாக யாருக்கும் எதுவும் தெரியாது.
இந்த தாமதம் மன்னிக்கத்தக்கதா? இப்போது ஒரு மாதத்துக்கு மேல் ஆகிவிட்டது. அனைவராலும் மதிக்கத்தக்க நீதிமன்றம் தற்போது குற்றவாளி கூண்டில் நிற்கிறது. இதனால் மக்கள் அமைதி இழந்துள்ளனர். எதுவாக இருந்தாலும் உண்மை வெளிவர வேண்டிய நேரம் இது. அறியக்கூடிய எந்த ஒரு குற்றத்தின் மீதும் காவல்துறையிடம் புகார் அளிக்கப்பட வேண்டும். இதுவே நாட்டின் சட்டம். அவ்வாறு புகார் அளிக்க தவறுவது குற்றமாகும். இதே நிகழ்வு ஒரு சாமானியனின் வீட்டில் நடந்திருந்தால் ராக்கெட் வேகத்தில் விசாரணை நடைபெற்றிருக்கும். ஆனால் இப்போது மாட்டு வண்டி வேகம் கூட இல்லை.
Every Indian, young and old, is deeply concerned if the event had taken place at his house, the speed would have been electronic, rocket. Now it is not even a cattle cart.
ஜனாதிபதி மற்றும் ஆளுநர்களுக்கு மட்டுமே விசாரணையிலிருந்து அரசமைப்பு சாசனம் பாதுகாப்பு அளிக்கிறது. துணை ஜனாதிபதி உள்பட அரசமைப்பு சாசன பதவி வகிக்கும் வேறு எவர் மீதும் FIR பதிவு செய்ய முடியும். ஆனால் நீதிபதிகளாக இருந்தால் நேரடியாக அவர்கள் மீது FIR பதிவு செய்ய முடியாது. நீதித்துறையில் சம்பந்தப்பட்டவர் ஒப்புதல் தர வேண்டும். சட்டத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு பிரிவினருக்கு மட்டும் இந்த பாதுகாப்பு எப்படி வழங்கப்பட்டது?
Because for a criminal investigation, the initiation has to be by an FIR, First Information Report. It is not there. An FIR in this country can be registered against anyone, any constitutional functionary, including the one before you. One has only to activate the rule of law. No permission is required. But if it is judges, their category, FIR cannot be straightway registered. It has to be approved by the concerned in judiciary. But that is not given in the Constitution.
தற்போதைய விவகாரத்தில் FIR இல்லாததால் சட்டபூர்வ விசாரணை நடைபெறவில்லை என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. நீதித்துறையின் சுதந்திரம் என்பது விசாரணை மற்றும் புலனாய்வை மறைக்கும் கவசம் அல்ல என்றார் ஜெகதீப் தங்கர்.
Constitution of India has accorded immunity from prosecution only to the Honorable President and the Honorable Governors. So how come a category beyond law has secured this immunity?
Because the ill effects of this are being felt in the mind of one and all.
துணை ஜனாதிபதி மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். சமீபத்திய உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் குடியரசுத் தலைவருக்கு ஓர் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனுவை யார் தாக்கல் செய்ய போகிறார்கள் என்பதல்ல பிரச்சனை. மசோதாக்கள் மீது குறித்த காலத்துக்குள் முடிவெடுக்க வேண்டும் என ஜனாதிபதிக்கே உத்தரவிடுவதும், அவ்வாறு இல்லை எனில் மசோதாக்களை சட்டமாக அங்கீகரிப்பதும் இதுவரை காணாத ஒன்று. இந்த நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நாம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்?
President of India is a very elevated position. President takes oath to preserve, protect and defend the Constitution. You look at Indian Constitution. When Parliament is defined, according to you, Parliament is Lok Sabha, Rajya Sabha. No. Parliament, the first part is the President. Second and third are Lok Sabha and Rajya Sabha. There is a directive to the President by a recent judgment. Where are we heading? What is happening in the country?
அரசமைப்பு சாசனத்தின் 142வது பிரிவு உச்ச நீதிமன்றத்துக்கு முழு அதிகாரம் வழங்குகிறது. அந்த பிரிவை ஜனநாயக சக்திகள் மீதான அணு ஏவுகணையாக உச்ச நீதிமன்றம் பயன்படுத்த முடியாது.
But leave that aside. Article 142. Article 142 has become a nuclear missile against democratic forces, available to judiciary 24/7.
சட்டம் இயற்றுகிற நாடாளுமன்றத்தை விடவும் தங்களை மேலாக எண்ணி செயல்படுகிற நீதிபதிகளை நாம் பெற்றிருக்கிறோம். அவர்களுக்கு நாட்டின் சட்டங்கள் பொருந்தாது என்பதால் முழு பொறுப்புடைமை, அதாவது அக்கௌண்டபிலிட்டி இருப்பதில்லை. எனது வாழ்வில் இத்தகைய தருணத்தை காண்பேன் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை. எனது கவலைகள் மிக தீவிரமானவை. நாட்டின் ஜனாதிபதி பதவி மிக உயர்வானது, உன்னதமானது. அரசமைப்பு சாசனத்தை பாதுகாக்க அவர் பதவியேற்கிறார். துணை ஜனாதிபதி, அமைச்சர்கள், எம்பிக்கள் என மற்றவர்கள் அரசமைப்பு சாசனத்துக்கு கட்டுப்படுவதாக குறிப்பிட்டு பதவியேற்கின்றனர். ஜனாதிபதிக்கு நீதிபதிகள் உத்தரவிடும் சூழல் இருக்க முடியாது. அரசமைப்பு சாசனத்தின் 145 உட்பிரிவு 3 கீழ் அரசமைப்பு சாசனத்தை விளக்குவது மட்டுமே நீதிபதிகளுக்கு உள்ள கடமை. அதை செய்யவும் 5 அல்லது அதற்கு மேற்பட்ட நீதிபதிகள் கொண்ட அமர்வு தேவை. அதிகார ஊடுருவல் நல்லதல்ல.
When Article 145(3) was there, the number of judges in the Supreme Court was 8. 5 out of 8.
Now 5 out of 30 and odd. But forget about it. The judges who issued a mandamus virtually to the president and presented a scenario, it will be law of the land, have forgotten the power of the Constitution.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் அரசு மக்களுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் பொறுப்புடையதாகும். நாட்டில் அதிகார பகிர்வு கோட்பாடு செயல்பாட்டில் இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் கேள்விகளை எழுப்ப முடியும். ஆனால் நீதித்துறையை நிர்வாகப் பணியை மேற்கொண்டால் எப்படி கேள்வி எழுப்புவது? நாடாளுமன்றம், நீதித்துறை, நிர்வாகம் ஆகிய மூன்று அமைப்புகளும் ஒன்று மற்றொன்றின் வரம்புக்குள் ஊடுருவுவது புதிய சவாலை முன்வைக்கிறது. இது நல்லதல்ல என்றார் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர்.
Time has come when our three institutions, legislature, judiciary and executive, must blossom. And they blossom best and best for the nation only when they operate in their own area. Any incursion by one in the domain of the other poses a challenge.
உச்ச நீதிமன்றம் வரம்பு மீறுவதாக கவலைப்படுகிறார் துணை ஜனாதிபதி. நாடாளுமன்றம் மற்றும் ஜனாதிபதி ஆகியோரின் அதிகார வரம்பில் உச்ச நீதிமன்றம் தலையிடுவதாக துணை ஜனாதிபதி பகிரங்கமாக கூறியிருப்பது மிக மிக முக்கியமான ஒன்றாகும். மீண்டும் மத்திய அரசுக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் இடையிலான அதிகாரம் குறித்த கருத்துலக போர் தொடங்கி இருக்கிறது.
மீண்டும் சிக்கிக் கொண்டிருக்கிறாரே பொன்முடி.
ஆபாச பேச்சுக்கு பெயர் போன அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் தீவிரமடைந்து வருகின்றன. தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சார்பில் திருவாரூர் தங்கராசு நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அதில் பங்கேற்று பேசிய வனத்துறை அமைச்சர் பொன்முடி சைவம், வைணவம் மற்றும் பெண்கள் குறித்து மிக ஆபாசமாக பேசினார். இது தொடர்பாக பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்யுமாறு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் காவல்துறைக்கு நேற்று உத்தரவிட்டார். அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது பொன்முடியின் பேச்சை நீதிமன்றத்தில் திரையிடச் செய்த நீதிபதி, இந்த பேச்சு முழுக்க முழுக்க துரதிருஷ்டவசமானது, அமைச்சராக இருப்பவர் பொறுப்புடன் பேச வேண்டாமா என்று கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து நீதிபதி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். அவரது பேச்சு பெண்களை, சைவ வைணவ மதங்களை இழிவுபடுத்தும் வகையில் இருக்கிறது. வெறுப்பு பேச்சு தொடர்பாக புகார் அளிக்கவிட்டாலும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்காவிட்டால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறது.
வில்லை விட்டு கிளம்பிய அம்பு போல அவருடைய பேச்சு பெருவாரியாக அத்தனை மக்களிடமும் சென்றடைந்து விட்டது. அவர் மன்னிப்பு கேட்பதால் எந்த பயனும் இல்லை. நன்றாக தெரிந்தே அமைச்சர் பொன்முடி இவ்வாறு பேசியிருக்கிறார். அமைச்சர் பேசும் வீடியோ இன்னும் சமூக வலைதளங்களில் காணப்படுகின்றன. இந்த விவகாரம் தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் பொன்முடி மீது எடுக்கப்படவில்லை என்பது வேதனைக்குரியது. இதே பேச்சை வேறு யாராவது பேசியிருந்தால் இந்நேரம் 50 வழக்குகளாவது பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஊழலை எப்படி சகித்துக் கொள்ள முடியாதோ அதுபோல வெறுப்பு பேச்சையும் சகித்துக் கொள்ள முடியாது. ஏற்கனவே நடிகை கஸ்தூரி, ஹெச் ராஜா, அண்ணாமலை ஆகியோருக்கு எதிராக நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. எவரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் அல்ல. ஏற்கனவே ஒரு வழக்கில் அமைச்சர் பொன்முடி தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அந்த தண்டனையை உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது. எந்த நிபந்தனைகளின் பேரில் உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளதோ அந்த நிபந்தனைகளை மீறும் விதத்தில் அமைச்சர் செயல்பட்டு வருகிறார். இந்த ஒரு காரணத்துக்காகவே நிறுத்தி வைக்கப்பட்ட தண்டனையை ரத்து செய்யுமாறு உச்ச நீதிமன்றத்திடம் கோர முடியும். பொன்முடி மீது இதுவரை வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்றால் அதற்கான காரணம் குறித்து மாலை 4:45 மணிக்குள் விளக்கம் தர வேண்டும் என்று தமிழக டிஜிபிக்கு நீதிபதி உத்தரவிட்டார். அதன்படி நேற்று மாலை அந்த விவகாரம் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக 5 புகார்கள் பெறப்பட்டுள்ளன. அவை சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கும் நடைமுறை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று விளக்கம் அளித்தார். அதற்கு பதிலளித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், 4-5 வழக்குகள் பதிவு செய்து விசாரணையை நீர்த்து போகச் செய்யாமல் ஒரு புகாரின் மீது மட்டும் வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும். அமைச்சர் பொன்முடி வெறுப்பு பேச்சுக்கு வீடியோ ஆதாரம் உள்ளது. எனவே புகார் இல்லாமலே வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும். வெறுப்பு பேச்சுகள் தொடர்பாக தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதை அமல்படுத்தவில்லை எனில் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார் நீதிபதி. பின்னர் அந்த வழக்கின் விசாரணையை ஏப்ரல் 23ஆம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி அன்றைய தினம் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கு விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறார். இதற்கிடையே பொன்முடி குறித்து காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். பெண்களையும் சைவம் வைணவத்தையும் இழிவுபடுத்தும் வகையில் ஆபாசமாக பேசிய பொன்முடி கட்சி பதவியிலிருந்து மட்டும் நீக்கப்பட்டிருக்கிறார். அவர் இன்னமும் அமைச்சர், குறிப்பாக பேராசிரியர். அவர் அந்த மாதிரி பேசி இருக்க கூடாது. முதல்வர் ஸ்டாலின் அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ஆனால் அந்த நடவடிக்கை பத்தாது என்பது பலருடைய கருத்து. அந்த கருத்து நியாயமானது என்று எனக்கும் தோன்றுகிறது.
முதல்வர் ஸ்டாலின் இன்னும் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்திருக்கலாம் என கார்த்தி சிதம்பரம் கருத்துரைத்துள்ளார். அதாவது அமைச்சர் பதவியிலிருந்து பொன்முடி நீக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று கார்த்தி சிதம்பரம் சூசகமாக கூறியிருக்கிறார். இதே கோரிக்கையைத்தான் வானதி ஸ்ரீனிவாசனும் முன்வைத்தார். இந்நிலையில் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க கோரி வழக்கறிஞர் பி ஜெகநாத் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடுத்திருக்கிறார். அவரது மனுவில் மக்கள் பிரதிநிதியான அமைச்சர் பொன்முடி அரசமைப்பு சாசனத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறார். அவரது பேச்சை கருத்து சுதந்திரத்தின் கீழ் நியாயப்படுத்த முடியாது. குறிப்பிட்ட மதத்தை பற்றி அவதூறாக பேசுவது கருத்து சுதந்திரம் அல்ல என்று கூறப்பட்டுள்ளது. எனவே பொன்முடி மீதான சட்ட ரீதியிலான பிடி மேலும் மேலும் இறுகி வருகிறது. இந்த முறை பொன்முடி தப்புவாரா என்பது சந்தேகம்தான். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.